தமிழக அரசு டாஸ்மார்க் இந்த ரைடுக்கு பிறகு என்ன ஆர்குமெண்ட் வைக்கிறாங்கன்னா, இந்த ரைடு சட்டவிரோதம்.
ம்.
இந்த ஒரு வழக்கில் அமலாக்கத்துறை ஒரு வழக்கை ஒரு ரைடுக்கு வர்றது, அந்த வழக்குக்குள்ள நுழையுது, இசிஐஆர்னுவாங்க.
ம்.
அந்த இசிஐஆர்னா எஃப்ஐஆர் மாதிரி.
எஃப்ஐஆர் மாதிரி. ம்.
அந்த இசிஐஆருக்கு அடிப்படை ஆதாரமாக ஏதாவது ஒரு வழக்கு இருக்கணும். அந்த வழக்கு அந்த பேஸ் பண்ணி தான் வருவாங்க.
அந்த அந்த எஃப்ஐஆர் எடுத்துக்கிட்டு இவங்க ரைட் போவாங்க.
அப்போ எஃப்ஐஆர் வந்து என்ன இல்லை, இந்த எஃப்ஐஆர் வந்து ஒரு மேட்டரே இல்லை.
ம்.
இன்னும் ஒரு படி மேலே போய் செந்தில் பாலாஜி பேசினார் தெரியுமா, ஒரு எங்கள் ஆஃபீஸில் ஒரு இது நடக்குது, நாங்கள் நடவடிக்கை எடுத்துடுறோம், அப்புறமும் வந்து இவங்களும் நடவடிக்கை எடுக்கணும்னா என்ன நியாயம், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் தெரியுமா. ரொம்ப எளிமைப்படுத்தினார்ல. அதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி அவங்க சீனியர் கவுன்சில்லாம் மிலாட் எங்க என்னுடைய ஆஃபீஸில் ஒரு குற்றம் நடக்குது, நான் நடவடிக்கை எடுத்துறேன், அப்புறம் எப்படி இவங்க உள்ள வருவாங்க அப்படின்லாம்.
ம்.
இது எல்லாமே அவர்கள் ஏதோ நம்ம வாதம் வைக்கணும்னு வச்சாங்க. எஸ் எம் சுப்பிரமணியத்துக்கு தெரியும், பிஎம்எல் ஆக்டில் இருக்கிற அந்த விதிகள் தெரியும், மற்றவங்க எல்லாருக்குமே தெரியும், வாதம் பண்ணுறவருக்கும் தெரியும். ஆனாலும் வாதம் பண்ணார். இடி பதில் உரையில் வைக்கும் பொழுது நாங்கள் ஒரு வழக்கில் வர்றதுக்கு எங்கள் முழு உரிமை இருக்குது. அது ஏன்னா பிசி ஆக்டில் மூன்று நான்கு வழக்குகள் இருக்குது, அது அடிப்படையில் தான் நாங்கள் உள்ள வர்றோம்.
ம்.